வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சிவசம்பு பரிமேலழகர். முதலில் இலங்கை செய்திகள்.
தையிட்டி திசவிகாரை மற்றும் செம்மணி புதைகுழி அகழ்வு தொடர்பில் ஆளுநரிடம் கேள்வி கேட்ட பிரித்தானிய தூதுவர்.
தையிட்டி திசவிகார விவகாரம் மற்றும் செம்மணி புதைகுழி அகழ்வு தொடர்பான கள நிலைமைகளை பிரித்தானிய தூதுவர் வடக்கு மாகாண ஆளுநரிடம் கேட்டறிந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பேட்ரிக் இன்றைய தினம் வடக்கு மாகாண ஆளுநரை சந்தித்து கலந்துரையாடினார். இதன்போது இங்குள்ள முதலீட்டாளர்களை சந்தித்து கலந்துரையாடியதாக பிரித்தானிய தூதுவர் இந்த சந்திப்பின் போது ஆளுநரிடம் குறிப்பிட்டதுடன் முதலீட்டுக்கான சந்தர்ப்பங்கள் தொடர்பிலும் வினாவினார். வடக்கில் அமைய பெற்றுள்ள 3 முதலீட்டு வலயங்களினதும் உட்கட்டுமான அபிவிருத்திக்குரிய ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாக ஆளுநர் இதன்போது தெரிவித்திருந்தார். வேலைவாய்ப்புகள் தேவையை பூர்த்தி செய்வதற்கு அவை அவசியம் என சுட்டிக்காட்டிய ஆளுநர் ஆட்சி மாற்றத்தின் பின்னர் முதலீட்டாளர்கள் இங்கு அதிகளவில் வருகின்றனர் எனவும் குறிப்பிட்டார். இளையோரிடத்தில் புலம்பெயர்வுக்கான சிந்தனை மேலோங்கி இருக்கின்றது என்பதையும் ஏற்றுக்கொண்ட ஆளுநர் அவர்களுக்கான வேலைவாய்ப்புகள் இங்கே உருவாக்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்தினாலேயே முதலீட்டு வலயங்கள் அமைக்கும் நடவடிக்கைகளும் அரசாங்கத்தால் எடுக்கப்பட்டு வருகின்றது என குறிப்பிட்டார். சுற்றுலா பயணிகளின் வருகை தொடர்பிலும் விமான சேவை மற்றும் கப்பல் சேவைகள் தொடர்பாகவும் பிரித்தானிய தூதுவர் கேட்டறிந்து கொண்டார். யாழ்ப்பாணத்துக்கும் கொழும்புக்கும் இடையேயான உள்ளூர் விமான சேவை ஆரம்பிக்கப்பட்டிருந்தாலும் கட்டுநாயக்காவுக்கும் பலாலிக்கும் இடையிலான விமான சேவை ஆரம்பிப்பது பெருமளவு சுற்றுலா பயணிகளுக்கு உதவக்கூடியதாக இருக்கும் என குறிப்பிட்ட ஆளுநர் இதற்குரிய கோரிக்கை அரசாங்கத்திடம் முன்வைக்கப்பட்டுள்ளது எனவும் தெரிவித்தார். காணி உரித்து நிர்ணய திணைக்களத்தால் வெளியிடப்பட்ட வர்த்தமானி, தையிட்டி திசவிகார விவகாரம் மற்றும் செம்மணி புதைகுழி அகழ்வு என்பன தொடர்பாகவும் பிரித்தானிய தூதுவர் கள நிலைமைகளை கேட்டறிந்து கொண்டார். கடந்த காலங்களில் பிரித்தானிய அரசாங்கம் ஐஎன்ஆவின் முகவர் அமைப்புகள் ஊடாக பல்வேறு நிதி உதவிகளை வழங்கியதை நினைவு கூர்ந்த ஆளுநர் தற்போதும் இந்தியாவிலிருந்து நாடு திரும்ப எதிர்பார்த்துள்ள அகதிகளுக்கான வாழ்வாதாரத்துக்கு உதவிகள் தேவை என்ற கோரிக்கையையும் ஆளுநர் முன்வைத்திருந்தார். மேலும் பிரதான வீதிகள் புனரமைக்கப்பட்டிருந்தாலும் கிராமிய வீதிகள், கிராமிய உட்கட்டுமானங்களுக்கான தேவைகள் மற்றும் பின்தங்கிய மக்களின் வாழ்வாதார மேம்பாட்டுக்கான தேவைப்பாடுகள் இன்னமும் உள்ளன எனவும் ஆளுநர் பிரித்தானிய தூதுவருக்கு தெரியப்படுத்தியிருந்தார். இச்சந்திப்பில் ஆளுநரின் செயலாளர் மற்றும் ஆளுநரின் இணைப்புச் செயலாளர்கள் பங்கேற்றிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
கூட்டு சேர்ந்து நரித்தனமான அரசியலை முன்னெடுக்கும் யாழ்ப்பாணம் அமைச்சர் சந்திரசேகரம் குற்றச்சாட்டு.
முள்ளிவாய்க்கால் பேரவலத்தை அரங்கேற்றிய தரப்புகளுடன் இணைந்து அந்த அழிவை ஆதரித்த டக்ளஸ் தேவானந்தா போன்றவர்களுடன் கூட்டு சேர்ந்து ஆட்சி அமைக்கும் நரித்தனமான அரசியல் யாழ்ப்பாணத்தில் முன்னெடுக்கப்படுகின்றது. இவ்வாறு கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் குற்றம் சாட்டினார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றிய அவர் இதனை தெரிவித்தார். உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் நாங்கள் யாருடனும் கூட்டுச் சேரவில்லை. எங்களுக்கான ஆதரவு வழங்கப்பட்டு வருகின்றது. முள்ளிவாய்க்கால் பேரவலத்தை அரங்கேற்றிய தரப்புகளுடன் சேர்ந்து கொண்டு அந்த அழிவை ஆதரித்த டக்ளஸ் தேவானந்தா போன்றவர்களுடன் இணைந்து ஆட்சி அமைக்கும் நரித்தனமான அரசியலை நடத்தும் நபர்களாக சிலர் மாறியுள்ளனர் என தெரிவித்தார். ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் சஜித் அணி தொடர்பில் கடந்த காலங்களில் பாரிய விமர்சனங்களை முன்வைத்தவர்கள் அவர்களுடன் சேர்ந்து தமது அரசியலை முன்னெடுக்கும் கேவலமான நிலை உள்ளது. இப்படியானவர்களே எமக்கு எதிராக போலியான பிரச்சாரத்தை tamil மக்கள் மத்தியில் கொண்டு செல்கின்றனர் என குற்றம் சுமத்தியுள்ளார்.
வலிவடக்கு பிரதேச சபை இலங்கை தமிழரசு கட்சி வசமானது.
வலிவடக்கு பிரதேச சபைக்கான கன்னி சபை அமர்வு இன்று பிற்பகல் 2:30 மணியளவில் வலிவடக்கு பிரதேச சபை சபா மண்டபத்தில் நடைபெற்றது. நடைபெற்ற உள்ளூராட்சி தேர்தலின் அடிப்படையில் 35 ஆசனங்களை கொண்ட வலிவடக்கில் இலங்கை தமிழரசுக் கட்சி 11 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி 9 ஆசனங்களையும், tamil தேசிய மக்கள் முன்னணி 6 ஆசனங்களையும், ஈழமக்கள் ஜனநாயக கட்சி 3 ஆசனங்களையும், ஜனநாயக tamil தேசிய கூட்டமைப்பு 3 ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி 2 ஆசனங்களையும், tamil மக்கள் கூட்டணி 1 ஆசனத்தையும் வென்றது. இந்நிலையில் தமிழரசு கட்சி சார்பில் தவிசாளர் வேட்பாளராக சோமசுந்தரம் சுகிர்தனும், tamil தேசிய பேரவை சார்பில் பரமநாதன் பத்மநாதன் சாருஜனும் போட்டியிட்டனர். தவிசாளர் தெரிவை பகிரங்க வாக்களிப்பு மூலமாக தெரிவு செய்ய 24 உறுப்பினர்களும், ரகசிய வாக்களிப்புக்கு 10 உறுப்பினர்களும், நடுநிலையாக ஒரு உறுப்பினரும் பகிரங்கமாக நடைபெற்ற தெரிவில் சோமசுந்தரம் சுகிர்தன் 14 வாக்குகளையும் பத்மநாதன் சாருஜன் 9 வாக்குகளையும் பெற்றனர். இந்நிலையில் வலிவடக்கு பிரதேச சபை இலங்கை தமிழரசு கட்சி வசமாகியுள்ளது.
இலங்கை விஜயத்தின் போது மனித புதைகுழிகளை பார்வையிட வேண்டும். ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளரிடம் வேண்டுகோள்.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் வோல்கர் டேக் தனது இலங்கை விஜயத்தின் போது உள்நாட்டு யுத்த மீறல்களுடன் தொடர்புபட்ட செம்மணி மனித புதைகுழி போன்றவற்றையும் JVP கிளர்ச்சி காலத்திய மனித புதைகுழிகளையும் பார்வையிட வேண்டும் என சர்வதேச அரச சார்பற்ற அமைப்புகள் கூட்டாக வேண்டுகோள் விடுத்துள்ளன.
முள்ளிவாய்க்காலிற்கு விஜயம் மேற்கொள்ளுங்கள். இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ளும் மனித உரிமைகளுடன் தொடர்புபட்ட சர்வதேசத்தவர்கள் அனைவரும் முள்ளிவாய்க்காலுக்கு சென்று யுத்தத்தின் இறுதி அட்டூழியங்களை பார்வையிட வேண்டும். அதன் மூலம் அரசாங்கம் அவ்வாறான சம்பவங்கள் இடம்பெற்றதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதற்கு தீர்வு காண வேண்டும் என்பதை வலியுறுத்துகின்றோம் என்ற செய்தியை பாதிக்கப்பட்டவர்களுக்கும் அவர்களது குடும்பத்தாருக்கும் தெரிவிக்க வேண்டும் என ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் வோல்கர் டிர்க் எழுதியுள்ள கடிதத்தில் சர்வதேச அமைப்புகள் வேண்டுகோள் விடுத்துள்ளன. வடக்கிலும் கிழக்கிலும் தெற்கிலும் உள்ள பலவந்தமாக காணாமலாக்கப்படுதலால் பாதிக்கப்பட்டவர்களை சந்தியுங்கள். தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வாக்குறுதி அளித்தபடி அரசாங்கம் பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்க வேண்டும் என பகிரங்கமாக வேண்டுகோள் விடுங்கள் எனவும் சர்வதேச அமைப்புகள் வேண்டுகோள் விடுத்துள்ளன. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தலைமையிலான இலங்கையின் ஓரளவு புதிய அரசாங்கம் தேர்தலுக்கு முன்னர் புதிய வாக்குறுதிகளை வழங்கிய போதும், ஆனால் அதிகாரத்துக்கு வந்த பின்னர் அவற்றை நடைமுறைப்படுத்துவதற்கான அரசியல் உறுதிப்பாட்டை சிறிதளவு கூட வெளிப்படுத்தவில்லை என சர்வதேச அரச சார்பற்ற அமைப்புகள் தெரிவித்துள்ளன. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் வோல்கர் டேக்கிற்கு அவரது இலங்கை விஜயம் குறித்து எழுதியுள்ள கடிதத்தில் சர்வதேச அரச சார்பற்ற அமைப்புகள் இதனை தெரிவித்துள்ளன. முன்னைய அரசாங்கங்களின் கொள்கைகளையே இதுவரை அனுரகுமார திசநாயக்கா அரசாங்கமும் பின்பற்றி வருவதாக சர்வதேச அரச சார்பற்ற அமைப்புகள் தமது கடிதத்தில் தெரிவித்துள்ளன.
யாழ்ப்பாணத்தில் மீண்டும் எரிபொருள் நிரப்ப நீண்ட வரிசை.
யாழ் மாவட்டத்தின் அனைத்து எரிபொருள் நிரப்பு நிலையங்களிலும் எரிபொருளை பெறுவதற்காக மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருப்பதை அவதானிக்க முடிகின்றது. குறிப்பாக யாழ் நகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் உள்ள பலநோக்கு கூட்டுறவு சங்கங்கள் மற்றும் தனியார் எரிபொருள் நிரப்பு நிலையங்களிலும் மக்கள் நீண்ட வரிசையில் நின்று எரிபொருளை பெறுகின்றனர். இதேவேளை எரிபொருளுக்கு தட்டுப்பாடு இல்லை. மக்கள் தாமாகவே எரிபொருள் நிலையங்களில் நீண்ட வரிசையில் கூடி எரிபொருளை பெற முயற்சிக்கின்றனர் என்று இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் வடக்கு மாகாண பிராந்திய முகாமையாளர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் கூறுகையில், வடமாகாணத்தில் எரிபொருள் இருப்பு உள்ளது. எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் வழமையான முறையில் செயல்பட்டு எரிபொருள் விநியோகத்தை தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றன என்றும் அவர் குறிப்பிட்டார். அதேவேளை போதிய அளவு எரிபொருள் உள்ளதாகவும் செயற்கையான தட்டுப்பாட்டை உருவாக்க வேண்டும் என்று அரசாங்க அதிபர் எச்சரித்துள்ளார். இதேவேளை மத்திய கிழக்கில் உருவாகியுள்ள போர்க்கள போக்கு எரிபொருள் விநியோகத்தில் தடையை ஏற்படுத்தலாம் என்ற அச்சத்தை மக்களிடம் ஏற்படுத்தியுள்ளது. இதனால் நாடு முழுவதும் எரிபொருளுக்காக மக்கள் மிக நீண்ட வரிசையில் காத்திருப்பதை பரவலாக காண முடிகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவில் வயதான பெண் கொலை, இலங்கையைச் சேர்ந்த தாயும் மகனும் கைது.
இந்தியாவின் தென் மாநிலமான தமிழ்நாட்டில் பரமக்குடியில் வயதான பெண்ணை கொன்று தங்க நகைகளை திருடிய குற்றச்சாட்டில் இலங்கை tamil பெண் ஒருவர் மற்றும் அவரது மகன் கைது செய்யப்பட்டுள்ளனர். இலங்கை அகதியான கரூர் மாவட்டம் குளித்தலையை சேர்ந்த 52 வயதான அன்னலட்சுமி பரமக்குடியில் உள்ள 98 வயதான ஞான சௌந்தரியின் வீட்டில் பணிப்பெண்ணாக பணியாற்றி வந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வயதான பெண்ணின் மரணம் குறித்து அன்னலட்சுமி உறவினர்களுக்கு தகவல் அளித்திருந்தார். பரமக்குடி நகர போலீசாருக்கு தகவல் தெரிவித்த பின்னர் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் வயதான பெண்ணின் வீட்டிலிருந்து சுமார் 7.5 பவுன் தங்க நகைகள் காணாமல் போனது தெரியவந்தது. பணிப்பெண்ணிடம் நடத்திய விசாரணையில் அவர் இரவில் வயதான பெண்ணை கொன்று கரூரிலிருந்து வந்த அவரது மகன் 36 வயது பிரபுவிடம் தங்க நகைகளை கொடுத்தது தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து போலீசார் அந்த பெண்ணையும் அவரது மகனையும் கைது செய்து திருடப்பட்ட நகைகளை மீட்டுள்ளனர். இனி செய்திகளில் இனி வருவது இந்திய செய்திகள்.
அடுத்தடுத்து ரத்தாகும் ஏர் இந்தியா விமானங்கள்.
சென்னைக்கும் டெல்லிக்கும் இடையேயான 2 ஏர் இந்தியா விமானங்கள் திடீரென ரத்து செய்யப்பட்டது. அதன்படி இரவு 7:10க்கு வரவேண்டிய ஏர் இந்தியா விமானமும் சென்னையிலிருந்து இரவு 8:40 மணிக்கு செல்ல வேண்டிய விமானமும் ரத்து செய்யப்பட்டது. பயணிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு மாற்று ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக விமான நிலைய அதிகாரிகள் தகவல் தெரிவித்தனர். இந்த விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதற்கு நிர்வாக காரணங்கள் முக்கிய காரணமாக இருக்கலாம் என கூறப்பட்டுள்ளது. மேலும் மாற்று விமானங்களை தேர்வு செய்யாத பயணிகளுக்கு முழு கட்டணமும் திருப்பி அளிக்கப்பட்டுள்ளது அல்லது இலவசமாக மாற்று முன்பதிவு வசதி வழங்கப்பட்டுள்ளது. சென்னையிலிருந்து சிங்கப்பூர் செல்ல வேண்டிய ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானம் 6 மணி நேரம் கால தாமதமாகியது. மேலும் சிங்கப்பூர் செல்வதற்காக வந்திருந்த 252 பயணிகள் அவதிக்குள்ளாயினர். குறிப்பாக கடந்த ஜூன் 12 அன்று அகமதாபாத்தில் ஏர் இந்தியா விமான விபத்து ஏற்பட்டதை தொடர்ந்து இந்திய விமான போக்குவரத்து ஆணையமான போயிங் 787 ட்ரீம் லைனர் விமானங்களுக்கு கூடுதல் பாதுகாப்பு ஆய்வுகளை அறிவித்தது. இதன் காரணமாக கடந்த 2 தினங்களாக விமானங்களின் இயக்கத்தில் தாமதத்தையும் ரத்துக்களையும் ஏற்படுத்தியுள்ளது.
அணு ஆயுத கையிருப்பை விரிவுபடுத்தும் இந்தியா.
இந்தியா அணு ஆயுத கையிருப்பை கணிசமாக விரிவுபடுத்தியுள்ளது. இதன் மூலம் பாகிஸ்தானுடனான இடைவெளி விரிவடைந்துள்ளது. ஸ்டாக்ஹோம் சர்வதேச அமைதி ஆராய்ச்சி மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் அணு ஆயுத கையிருப்பை இந்தியா தொடர்ந்து அதிகரித்து வருகின்றது. கடந்த 2024ஆம் ஆண்டில் இந்தியாவிடம் 172 அணு ஆயுதங்கள் இருந்த நிலையில் இந்த ஆண்டு இது 180 ஆக அதிகரிக்கும். மேலும் மேம்பட்ட அணுசக்தி விநியோக அமைப்புகளை உருவாக்குவதிலும் இந்தியா குறிப்பிடத்தக்க அளவில் முன்னேற்றம் கண்டுள்ளது. மேலும் புதுவகையான அணுசக்தி விநியோக அமைப்புகளையும் தொடர்ந்து இந்தியா உருவாக்கியுள்ளது. இதன் மூலம் அணு ஆயுத திறனில் பாகிஸ்தானுடன் ஒப்பிடும்போது இந்தியா தொடர்ந்து முன்னிலை வகிக்கின்றது. பாகிஸ்தானிடம் தற்போது 170 அணு ஆயுதங்கள் உள்ளன. சீனாவிடம் 600 ஆயுதங்கள் உள்ளன. சீனா 2023ஆம் ஆண்டு முதல் ஆண்டுதோறும் 100 அணு ஆயுதங்களை தயாரித்து வருகின்றது. அணு ஆயுத திறன் கொண்ட இந்தியா பாகிஸ்தான் இடையே சமீபத்தில் சண்டை நடைபெற்றது. இதன்போது சூழல் இருபக்கத்து நாடுகளும் அணு ஆயுதங்களை அதிகரித்து வருவது உலக நாடுகளை கவலை அடைய செய்துள்ளது. America, Russia, Britain, France, China, India, Pakistan, வடகொரியா மற்றும் இஸ்ரேல் ஆகிய 9 நாடுகளிடம் அணு ஆயுதங்கள் உள்ளன. இந்த 9 நாடுகளும் அணு ஆயுதங்களை அதிகரிக்கவும் புதிய தொழில்நுட்பங்களை புகுத்தவும் தொடர்ந்து அதிக அளவில் முதலீடு செய்து வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. செய்திகளில் தொடர்பான உலகச் செய்திகள்.
இஸ்ரேல் அதன் தவறுக்காக தண்டிக்கப்படும், அயத்துல்லா அலி காமெனி தெரிவிப்பு.
ஈரான் திணிக்கப்பட்ட போரையோ அல்லது திணிக்கப்பட்ட அமைதியையோ ஏற்றுக்கொள்ளாது, அத்துடன் சரணடையாது என ஈரானின் உச்ச தலைவர் அயத்துல்லா அலி கமானி தெரிவித்துள்ளார். தஸ்னீம் செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டுள்ள தொலைக்காட்சி உரையில் அயத்துல்லா அலி கமானி உரையாற்றும் போது இக்கருத்தை வெளியிட்டார். ஈரான் திணிக்கப்பட்ட போருக்கு எதிராக உறுதியாக நிற்கும், அதே போல் திணிக்கப்பட்ட அமைதிக்கு எதிராகவும் உறுதியாக நிற்கும் என்று திணிப்புக்கு முகம் கொடுத்து இந்த நாடு யாருக்கும் சரணடையாது. ஈரானையும் அதன் வரலாற்றையும் அறிந்தவர்கள் ஈரானியர்கள் அச்சுறுத்தலின் மொழிக்கு சரியாக பதிலளிப்பதில்லை என்பதை அறிவார்கள் என்று ட்ரம்ப் கூறியதையும் கமேனி சுட்டிக்காட்டினார். எந்தவொரு அமெரிக்க இராணுவ தலையீடும் சந்தேகத்திற்கு இடமின்றி சரி செய்ய முடியாத விளைவுகளுடன் இருக்கும் என்பதை அமெரிக்கர்கள் அறிந்திருக்க வேண்டும். இஸ்ரேல் அதன் தவறுக்காக தண்டிக்கப்படும் என அயத்துல்லா அலி கமானி தனது உரையில் தெரிவித்துள்ளார்.
இந்தோனேசியாவில் எரிமலை வெடிப்பு, விமான சேவைகள் ரத்து.
இந்தோனேசியாவின் பாலி தீவுக்கு கிழக்கே எரிமலை வெடித்ததை தொடர்ந்து பல விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. பாலி தீவின் கிழக்கு பகுதியில் உள்ள புளோரோஸ் தீவில் 1703 மீட்டர் உயரமுடைய இரட்டை சிகரங்களை கொண்ட மவுண்ட் லெவோலி டோபி லக்கி லக்கி எரிமலை வெடித்து சிதற ஆரம்பித்துள்ளது. ரத்து செய்யப்பட்டுள்ள விமானங்களில் ஆஸ்திரேலியாவுக்கான ஜெட்ஸ்டார் மற்றும் வேர்ஜின் விமான சேவைகளும் அடங்கும். ஏர் இந்தியா, ஏர் நியூசிலாந்து, சிங்கப்பூரின் டைகர் ஏர் மற்றும் சீனாவின் ஜூன்ஜாவோ ஏர்லைன்ஸ் ஆகியவையும் விமான சேவைகளை ரத்து செய்துள்ளதாக பாலியின் சர்வதேச விமான நிலைய வலைத்தளம் தெரிவித்துள்ளது.
புளோரஸில் உள்ள லபுவான் பஜோவுக்கு புறப்படும் பல உள்நாட்டு விமானங்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. மேலும் ஒரு கிராமத்தில் உள்ள மக்களை வெளியேற்ற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளதாக அந்நாட்டு அனைத்து முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மெய்வெளியின் மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்ற எம் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.